Welcome to Arasampattu village life. ஒரு நாள் சுற்றி பார்க்க போகலாம். எங்கே போகிறோம்ட்டு கொஞ்சம் நடுவில் சொல்கிறேன். குறைஞ்ச செலவில் நம்ம சுற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்த நம் தேர்ந்தெடுத்து போகலாம். ரொம்ப ரொம்ப பைசா கம்மியாக, travel மட்டும்தான், மித்தபடி கம்மியான செலவு, ரொம்ப கம்மியான செலவு தான். சாப்பாடு மட்டும் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம்னா சாப்பாடு செலவு கூட இல்லை. மொத்தத்துக்கு 200 ரூபா தான் இங்கே ஆகும். போட்டிங்கு, குளிக்கிற அருவி எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. எல்லாமே இதில் இந்த வீடியோவில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். போகிற வழியில் பச்சை பச்சைன்னு மழை வரும்னு சொன்னாங்க. மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை. தண்ணியில் அருவியில் தண்ணி அதிகமாக இருக்கும்னு சொன்னாங்க. அதை நம்பி நாங்கள் வீட்டிலே குளிச்சுட்டு போனோம். ட்ரெஸ் எல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு போகாதனால அதை மட்டும் கொஞ்சம் சின்ன ஏமாற்றமாக போச்சு. தண்ணி ரொம்ப அதிகமாகவும் இல்லை, கம்மியாகவும் இல்லை, ஒரு மீடியமாக போச்சு. சூப்பராகவும் இருந்தது. வழியெல்லாம் சோளம் அது இதுன்ட்டு சூப்பராக இருந்தது. இது ஊட்டியும் இல்லை, கொடைக்கானலும் இல்லை, கொல்லிமலையும் இல்லை. எந்த இடம்ன்ட்டு கண்டுபிடிச்சிங்கன்னா, நான் சொல்கிறதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிங்கன்னா கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். செலவு பண்ணி போகணுன்னு அவசியம் இல்லை. ரொம்ப சூப்பராகவே இருந்தது இடம் எல்லாமே. சின்ன சின்ன கோயில்லாம் இருந்தது. மலைகள் எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்களேன். இது ஒரு சின்ன கோயில். muttal அருவி தான். கல்வராயன் தொடர்ச்சி தான் இது. கல்வராயன் மலையோட தொடர்ச்சி இது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் muttal. பஸ் வசதியெலாம் இருக்குன்னு தான் சொன்னாங்க. காரில் போகிறது, காரில் பைக்கில் போனால் நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணி போகலாம். ஆத்தூரில் இறங்கி muttal பஸ்ஸுன்னு ஏறினீங்கன்னா அங்கேயே கொண்டு போய் விட்டுருவாங்க. நாங்கள் போகிறப்ப பஸ்ஸெல்லாம் ஒன்றையும் காணோம், பார்த்த மாதிரி தெரியல. நாங்கள் காரில் தான் போனோம். செம்மையாக சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நல்லா குளு குளுன்னு கொல்லிமலை கொடைக்கானல்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருந்தது. பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேன்னு வழி ஃபுல்லாக கருவேப்பிலை செடியெலாம் நிறைய இருந்தது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நான் வீடியோ லென்த்தாக போயிடுமேன்ட்டு கொஞ்சம் ஸ்பீடு வச்சுருக்கிறேன். கோட்டையில் லீவு கடைசி நாள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வந்தோம். செம்மையாக இருந்தது. போட்டிங் இருந்தது. எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். செடிகள்லாம் நிறையா இருந்தது. விதவிதமான செடிகள், ஊட்டி கொடைக்கானல்லாம் இருக்கும் இல்லையா, அது போலவே இருந்தது எல்லாமே. போயிட்டு வரலாம் நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்களேன். தண்ணி ஃபுல்லாகி அந்த ரோடுன்னு சொல்லுவோம்ல, அது வழியாக வழிஞ்சு அடுத்த சைடுக்கு போகுது. தண்ணி நிறைய வந்துச்சு. வழிஞ்சி ஆறு மாதிரி ஓடை மாதிரி போச்சு நிறைய. நல்லா என் பசங்க வேறு இந்த தண்ணி எங்கே போகும் எங்கே போகும் யாருக்கு தெரியும், நீ வேணால் இறங்கி போயிட்டு வாடா, நீ வந்து சொல்லுடா எனக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டே போனோம். நிறைய குரங்குகள்லாம் இருந்தது. பாருங்களேன், ஆனைவரி muttal அருவி.
நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நாங்கள் குளிச்சிருந்தா இன்னும் ஒரு மணி நேரம் இருந்துட்டு வந்திருக்கலாம். நாங்கள் தான் இங்கே வீட்டிலேயே குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகாதனால நாங்கள் அங்கே குளிக்கலை. குழந்தைங்க விளாட்றதுக்கு நிறையா இருக்குது. அந்த இடத்துல ஒரு ரூம் மாதிரி கட்டிக்கிட்டு இருக்காங்க. குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றுறதுக்குலாம் இடம்லாம் நல்லா இருக்குது. இடம் இங்கே குளிச்சுட்டு அந்த பக்கம் இதோ காமிப்பேன் பாருங்களேன். இந்த இடத்துல போயிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வரலாம். ரூம்லாம் நல்லாவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஏற்கனவே போயிருக்கோம், அப்போ குளித்தோம், ட்ரெஸ்லாம் மாற்றினோம். தண்ணி செமையாக வந்தது. கீழே இப்போ தான் ஆனால் நல்லா மேலே ஏறி அந்த இடத்துல போய் மேலே வருது இல்லையா, அந்த இடத்துல போய் தான் முன்னெல்லாம் குளிக்க முடியுமா. இப்போ தான் இங்கேயே வருதுங்களாம் தண்ணிலாம். அங்கே இருந்தவங்க சொன்னாங்க. பாருங்கள் எவ்வளோ ஆர்ப்பரித்து கொட்டுதுன்ட்டு, தண்ணிலாம் எவ்வளோ இருந்தது பாருங்கள். சூப்பர் சூப்பராக இருக்கா. ஆத்தூர் மாவட்டம் muttal அருவி இது. கல்வராயன் தொடர்ச்சியாக இது இந்த மலை. ஊட்டி கொடைக்கானல்லாம் போனோம்னா தங்கிறதுக்கு அதுக்கெல்லாம் செலவாகும். இது ஒரு நாள் ட்ரிப்பாக போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். குழந்தைங்களும் நல்லா இது பண்ணாங்க. காலையில் 9 டு சாயங்காலம் 5 மணி வரலும் தான் இங்கே திறந்துருக்கும். ஃபாரஸ்ட் ஏரியா இல்லையா, அதனால் இந்த டைமுக்குள்ளே போயிட்டு வரணும். எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம் தான் போயிட்டு வர முடியும். தண்ணி செம்மையாக வந்தது. இந்த இடத்துல தான் மேலே தான் குளிக்க முடியும் முன்னெல்லாம். இப்போ கீழே ஒரு வாட்டி நியூஸில் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து தான் இறங்கி வந்தாங்க. ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி நியூஸில் தண்ணி திடீர்னு வெள்ளம் வந்ததுன்னு சொன்னாங்கல்ல, இப்படி தான் இறங்கி வந்து வந்தாங்க. அவங்க சேஃப்டியாக தான் இருந்தாங்க. அப்போ நியூஸ்லேயும் சேஃப்டியாக தான் வந்தாங்கன்னு சொன்னாங்க. கல்வராயன் தொடர்ச்சி இது. சேலம், ஆத்தூர், கள்ளக்குறிச்சி இந்த பக்கம்லாம் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு நாள் போயிட்டு வாங்க, நல்லாவும் இருக்குது. பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ப்ளே கிரவுண்ட்லாம் நிறையாவே இருக்குது. போர்டெலாம் அங்கங்கே வச்சுருக்காங்க. இருந்தாலும் நம்ம மக்கள் தான் எல்லாம் எங்கே போனாலும் எல்லாம் உடச்சிட்டு வருவோமே. பண்டிகை மற்றும் விடுமுறை கூட்ட நெரிசல் பாதுகாப்பு முன்னிட்டு 15 நிமிடம் மட்டும்தான் விசில் சவுண்டு வந்துச்சுன்னா கூப்பிடுவாங்க. அந்த அப்போ வந்துடணும். பாருங்கள் எவ்வளோ பூக்கள்லாம் இருக்குது, விதவிதமான பூக்கள் இருக்குது. எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டு தான் வச்சுருக்கேன். ஏன்னா வீடியோ லென்த்தாக போகும், யாருக்கும் பொறுமை இருக்காது. இப்போ இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஃபாஸ்ட்டான உலகத்தில் இருக்கிறோம். அதனால் ஜிராஃபி பாருங்கள் சூப்பராக இருக்கா. சூழல் சுற்றுலா மையம், கல்வராயன் மலை, ஆனைவரி muttal, செடிகள். மியூசிக்கே வச்சுருக்கலாம், ஆனால் என்ன பேசுகிறதுன்னு தெரியல. குடில் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. முயல்குட்டி எல்லாமே தத்ரூபமாக சிலையாக வச்சுருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. மியூசிக் வச்சா பார்க்க மாட்டோம் யாரும் சரியாக அந்த அளவுக்கு. எந்த மாதிரி வீடியோ போடுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. போட்டிங் போனோம்.
போட்டிங்லாம் ஷார்ட்ஸில் நான் ஃபுல் வீடியோவாக போடுறேன். நான் ஷார்ட்ஸ் மெத்தடில் தான் நான் எல்லாமே வீடியோ எடுத்தேன். அதனால் என்னால் இப்படி தான் போட முடியுது. யாரும் தப்பாக எடுத்துக்காங்க. தண்ணி நிறையா வருது பாருங்கள். சூப்பரான இருக்குது பாருங்கள். மலைகள் சுற்றிலும் மலைகளாக இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அரை மணி நேரத்துக்கு மேலே போட்டிங் போகலாம். சீக்கிரம்லாம் இல்லை, ஒரு அரை மணி நேரம் சுற்றி காமிக்கலாம். தனி பெடல் போட்டிங்கும் இருக்குது, வேணும்னா அதுலேயும் போகலாம். பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது போல் வீடியோ வேணும்னாலும் நாங்கள் போகிறப்ப எடுத்து போடுறோம். போட்டிங் பாருங்கள் எவ்வளோ தண்ணி. இந்த வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அங்கே சின்னதாக ஒரு கோயில் இருக்குது. குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு இடம் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னேன்ல, பாருங்கள் அம்மன் கோயில் தான் இது. சூப்பராக இருந்தது அம்மன் கோயில். அடுத்தது இந்த நந்தியாவட்டை, ஒத்த நந்தியாவட்டை செடி அப்படி தான் நினைக்கிறேன். ஊஞ்சலில் பசங்க விளாண்டுட்டு இருந்தாங்க. பக்கத்தில் ஒரு அக்கா வந்து அவங்க குழந்தைய வச்சு ஆட்டி அந்த குழந்தை தூங்கிடுச்சு. ஊஞ்சல் நிறையா இருந்தது. அப்புறமே செடிகளும் வந்தது. நிறைய செடிகள் இருந்தது. விதவிதமாக இருந்தது. ஏன் ஊட்டி கொடைக்கானலில் போனால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் பார்க்கணுமா? நம்ம ஏரியாலேயும் இருக்குது, போய் பார்க்கலாம், என்ஜாய் ஜாலியாக இருந்துட்டு வரலாம். மித்த மித்த இடத்துக்கு போனோம்னா செலவு அதிகமாகும். ஒரு 5000 ரூபாய் இல்லாமல் போயிட்டு வர முடியாது. இது போகிறதுக்கு வரத்துக்கு சாப்பாடு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டோம்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிடும். 1000 ரூபா கூட ஆகாது, 500 ரூபா தான் ஆகும். Travel செலவு இருக்கு இல்லையா, கார் செலவு மட்டும் இருக்குது. பூக்கள், செடிகள், எனக்கு என்னென்ன செடி பேர்லாம் எனக்கு தெரியாது, அதனால தான் எதுவும் நான் சொல்லலை. வித விதமாக இருக்குது, என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். திரும்ப ரிப்பீட்டாக அதையே சொல்லிகிட்ருக்கேன் நானுமே, சாரி. என்ன பேசுகிறதுன்னு தெரியலைங்க, அதனால தான். அப்புறம் குழந்தைங்களுக்கு விளாட்றதுக்கு இங்கேயும் ஊஞ்சலுக்கு அடுத்து இதில் போய் விளாண்டாங்க. என் பையனா அந்த ஒரு குழந்த ஒரு பொண்ணு அங்கே வந்தது. அந்த பொண்ணு எதில் விளாடுதோ அதுலேயே போய் போய் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஜாலியாக தான் இருந்துச்சு. ரெண்டு பேரும் தான். அவன் அந்த பக்கம் போகவும் இவனும் ஓடி போயிட்டான் அந்த பக்கம் போய் விளாட்றதுக்கு. கீழே அப்படியே ஊஞ்சல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் யார் வேணாலும் விளாட்லாம், இது பண்ணலாம். முன்ன இதெல்லாம் இருந்துச்சு, பண்டிகை இதிலெல்லாம் போடுவாங்க இல்லையா, அது மாதிரிலாம் இருந்தது. ப்ரைவேட் கம்பெனி நடத்திட்டு இருந்தாங்களாம். இப்போ அதெல்லாம் இல்லை. போன வாட்டி நாங்கள் போனப்போ இதெல்லாம் பார்க்கல, இந்த வாட்டி தான் பார்த்து இதிலெல்லாம் விளாண்டாங்க. பண்டிகை காலத்துலலாம் போடுவாங்கள்ல ஊஞ்சல் அது இதுன்னெலாம் இருக்கும்ல, அதெல்லாம் நிறையவே இருந்தது இங்கேயுமே. அது எடுத்துட்டாங்க போல் இருக்குது. சனி ஞாயிறில் மட்டும்தான் இங்கே கூட்டம் இருக்குது. மித்த நாள்லாம் ரொம்ப ஃப்ரீயாக யாருமே இல்லாத மாதிரி இருக்கும். இந்த கேம் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அடுத்தது சுற்றுற மாதிரி ஒன்று இருந்தது, அதுலேயும் கொஞ்ச நேரம் விளாண்டாங்க.
அப்புறம் விளாண்டுட்டு ட்ரிப்பு முடிஞ்சோடனே தம்பி வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பி அரசம்பட்டுக்கு வந்தாச்சு. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க. குடில் வந்து ஃபுல்லாகவே வீடியோ போட்டிருக்கேன், ஒரு நிமிஷம் வரும் பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. குடில் அழகாக இருக்குங்களா? நல்லா இருக்குங்களா? சாப்பிடலாம் இங்கே உட்காந்து. கேன்டீன் மாதிரிலாம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் ஓப்பனில் இல்லை. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. போயிட்டு வரலாம், ஜாலியாக போயிட்டு ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக இருந்துட்டு வரலாம். என் பையன் போய் உள்ளே உட்காந்தான். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, bye.